உனது தேர்வு. நம் வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்தல் என்பது நம் வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதுதான் இன்றைய வாசகத்தில் நம் முன்பாக வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. நல்லதை தேர்ந்தெடுக்கின்றோமா, தீமையை தேர்ந்தெடுக்கின்றோமா? இந்த கேள்வி யார் கேட்கிறார்கள் தெரியுமா? யோத்தாம் என்ற மனிதர் கேட்கின்றார். இந்த இஸ்ராயல் மக்களை பாருங்கள். அவர்களுக்கு ஒரு நீதி தலைவர் அல்லது ஒரு தலைவர் ஆள்வதற்காக வேண்டும் என்பதற்காக ஒரு தீயவனை தேர்ந்து கொள்கின்றார்கள். அப்படி தேர்ந்து கொண்ட பொழுது அந்த செய்தியை கேள்விப்பட்டு யோத்தாம் அழகான ஒரு கதை சொல்கின்றார். இதோ இந்த மரம் வந்தது, எங்களை ஆட்சி செய்யுங்கள் என்று கேட்ட பொழுது அது நல்ல மரம் என்பதால் எனக்கு இந்த பொறுப்பு வேண்டாம் என்று தட்டி கழித்து விட்டது. ஆனால் கடைசியில் வந்த மரம் என்ன? கருவாலி மரம். அந்த மரம் முட்செடி மரம். அது யாருக்கும் நன்மை பயக்காத மரம். ஆனால் மக்கள் எங்களுக்கு மரம் என்று ஒன்று கிடைத்தால் போதும், அதாவது தலைவன் என்று ஒருவன் இருந்துவிட்டால் போதும் என்று தீய ஒருவனை தேர்ந்து கொண்டார்கள். தீமையை தேர்ந்து கொண்டால் என்னதான் விளையப் போகிறது? உங்களுக்கும் தீமை தான் விளையப் போகிறது என்ற ஒரு ஆழமான கருத்தை தான் மக்களுக்கு யோத்தாம் எடுத்து கூறுகின்றார். நீங்கள் நன்மையை தேர்ந்து கொண்டால் நன்மை நடக்கும், தீமையை தேர்ந்து கொண்டால் உங்களுக்கு தீமையை தான் விளையப் போகிறது என்பதை அங்கு குறிப்பிட்டு பேசுகின்றார். இதை ஆண்டவராகிய கடவுள் தொடக்க நூல் புத்தகத்திலேயே நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார். எங்கு என்று கேட்டால், ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அவர்கள் இருவரையும் படைத்துவிட்டு கடவுள் சொன்ன வார்த்தை என்ன? உங்களுக்கு முன்பாக நன்மை தீமை அறியும் மரத்தை வைத்திருக்கின்றேன், நீங்கள் ஒரு காலும் அதன் கனியை உண்ணவே கூடாது, அதை உண்ணும் நாளில் நிச்சயமாக சாகவே சாவீர்கள் என்று சொல்லிவிட்டார். அவர்கள் தேர்ந்து கொண்டது எது? தீமையைத்தான் தேர்ந்து கொண்டார்கள். அதற்கேற்ற பலனை அவர்கள் அனுபவித்தார்கள். இங்கு மற்றொரு விஷயத்தையும் நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டும். கடவுள் எப்பொழுதுமே எதை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று வழியைத்தான் காட்டி விடுகிறாரே ஒழிய நம்மை கட்டாயப்படுத்துவது இல்லை. நாம் தான் நமது முழு மன சுதந்திரத்துடன் எதை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டுதலை கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதைத்தான் கடவுள் காட்டுவார் என்று நம்பி நல்லதை தேர்ந்து கொண்டால் நிச்சயமாக நன்மை கிடைக்கும். தீமையை தேர்ந்து கொண்டால் நிச்சயமாக தீமைத்தான் கிடைக்கும். அப்படித்தான் இஸ்ராயேல் மக்களுக்கும் தீமை கிடைத்தது, ஆதாம் ஏவாளுக்கும் கிடைத்தது. நமது வாழ்க்கை எப்படி இருக்க போகின்றது? எதை தேர்ந்து கொள்ளப் போகின்றோம்?